நான் மொய்தீன் பேசுகிறேன். இப்போ சமீப காலமாக வந்து ஒரு புகைப்படம், அது இந்த தேர்தல் நேரத்தை பொறுத்து சில புகைப்படங்கள் வந்து சிலர்கள் வந்து பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்கண்ணே. அதாவது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து பாம்பேயில் வந்து மகாராஷ்டிராவுக்கு வந்து சிவசேனாவுக்கு வந்து பிரச்சாரம் செய்யப்பட்ட ஒரு புகைப்படமும், அதே மாதிரி வந்து இந்து மக்கள் கட்சியில் இருக்கக்கூடியவங்களோட அவங்களோட பேசி கொண்டு இருக்கிறதாக ஒரு புகைப்படமும், மோடியை வந்து நீங்கள் புகழ்ந்து பேசின ஒரு வீடியோ, அதை புகழ்ந்து பேசினதாக சொல்கிறாங்க. அதில் நிர்வாகம் சார்ந்து நீங்கள் விஷயங்கள் அதில் சொல்கிற மாதிரி தான் நான் அதை கவனிக்கிறேன். ஆனால் அதுக்கான காரணம் என்ன? அதே மாதிரி வந்து சிவசேனாவை ஆதரிக்க வேண்டிய காரணம் அந்த அந்த நேரத்தில் காரணம் என்ன? அதே மாதிரி இவங்க இந்து மக்கள் கட்சியோட அவங்களோட பேசிக்கொண்டதாக அந்த புகைப்படம், அதுக்கான விளக்கம் என்ன அப்படிங்கிறது அது நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா கொஞ்சம் இப்போ இருக்கக்கூடிய சூழலில் பிற சகோதரர்களை வந்து வேற மாதிரி சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு நிலையிலிருந்து நம்ம சில விஷயங்களை அவங்களுக்கு விளக்கமாக கொடுத்தோம் அப்படின்னா இன்னும் சில சகோதரர்கள் புரிஞ்சுக்கிடுவாங்க. அதுக்காகத்தான் நான் அதை கேட்குறேன்னு. நீங்கள் இதுக்கான கொஞ்சம் பதிலை கொஞ்சம் சொல்லுங்கள். நன்றி.
தம்பி, அது வந்து 2009-10 காலகட்டங்கள்ல இப்ப ஈழப்போர் நடந்து கொண்ட காலத்துல இப்ப மும்பையில வந்து உங்களுக்கு தெரியும் 40 லட்சத்துக்கு குறையாம நம்ம மக்கள் வாழ்றாங்க. அப்ப அங்க வந்து நம்ம மக்களுக்கென்று ஒரு பாதுகாப்பா ஒருத்தர் இல்லை. இப்ப அண்ணன் முத்துராமலிங்கம் இருந்தாரு, நம்ம தம்பி இப்ப இந்த தமிழ்ச்செல்வன் தான், கேப்டன் தமிழ்ச்செல்வன் சொல்லுவாங்க, அவரு தஞ்சாவூரை சேர்ந்தவர். இப்ப அவங்க வந்து என் மேல ரொம்ப பற்று கொண்டவங்க. அப்ப எல்லா தமிழர் நலன் தமிழர் உரிமை என்று போராடும் போது இப்ப அவங்க வந்து அங்க இருக்கிறவங்க வந்து நமக்கு கட்சி இல்லை தம்பி. அவங்க ஒண்ணு காங்கிரஸ்ல இருப்பாங்க, இல்ல அந்த மாநில கட்சி சிவசேனால இருப்பாங்க. அப்படி அதுல சீட்டு கொடுக்கப்பட்டிருந்தது தமிழ்ச்செல்வனுக்கு தான். அதுல அந்த சொல்ல அது தமிழ்ச்செல்வனுக்கு கூட நான் கேட்க போல, அங்க மாமன்ற உறுப்பினருக்கு நம்ம கட்சியில அந்த அதாவது அந்த சிவசேனால ஒருத்தருக்கு வந்து கொடுக்கப்பட்டிருந்தது. அவர் ஒரு தமிழர். அதை அண்ணன் பொன் முத்துராமலிங்கம் அவர் வந்து திரும்ப திரும்ப கேட்டதுனால, முத்துராமலிங்கம் அவர்கள் கேட்டதுனால, நீங்க வந்து சொன்னா நம்மள ஒரு கவுன்சிலர் உருவாவாரு, நம்ம மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கும் அண்ணா அப்படின்னனால அங்க போய் வாக்கு கேட்டோம். அது சிவசேனாவுக்கு போடுங்க, பாரதிய ஜனதாவுக்கு போடுங்கலாம் நான் கேட்கல. அதுல வந்து நம்ம கட்சி இதுதான், அவங்க கொடிகளெல்லாம் கூட அவுத்துட்டாங்க. அதுல வந்து இந்த ஒரு தமிழருக்கு இந்த இதுல வாக்கு செலுத்துங்க என்று சொல்லி அவர் வென்றாரு. அப்புறம் அது மக்கள் பணியாற்றினார். அதான் நடந்தது. இப்ப அதுக்கப்புறம் தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு வந்து பாரதிய ஜனதா சீட்டு கொடுக்கும்போது கூட அவரை அழைச்சி நான் போகல, வாக்கு கேட்க போகல. இதுதான் நடந்தது. அப்ப அதை வந்து நீங்க எப்படி பார்க்கணும், அந்த கட்சிக்கான ஆதரவை நம்ம பார்க்க கூடாது. இப்ப கடந்த முறையே நம்ம வந்து அதிமுக ஆதரவுன்னு பரப்பி விடப்பட்டது. அதிமுக ஆதரவு என்பது அதுல நின்ன எல்லா அந்த வேட்பாளர் மொத்த பேரையும் ஆதரிக்கிறது. ஆனால் காங்கிரஸ் நின்ன தொகுதியில மட்டும் எதிர்த்து அதை வேலை செய்வது என்பது காங்கிரஸ் எதிர்ப்பாதான் பார்க்கணும். அப்படியே அதை ஒரு தமிழர் ஆதரவா தான் பார்க்கணும். ஒட்டுமொத்தமா மகாராஷ்டிரா மாநிலம் முழுமைக்கும் போய் சிவசேனா பாரதிய ஜனதா ஆதரிச்சு நம்ம பேசியிருந்தோம்னா அது ஆதரவுன்னு சொல்லணும். இது ஒரு வீணான ஒரு எப்படி சொல்றது, ஒரு வலிமையற்று, அதான் நீங்க சொல்ற மாதிரி தேர்தல் நேரத்தில் இப்படி பரப்பி விடுறது. இஸ்லாமிய மக்கள், இஸ்லாமிய இளைஞர்கள் பெரும்பாலும் என் மீது பேரன்பு கொண்டு திரளத் தொடங்கும் போது அதை தடுப்பதற்கு இந்த தேர்தலில் எந்த திராவிட கட்சியும் இந்த கட்சிகள் எல்லாம் இஸ்லாமியர்களுக்கு சீட்டே கொடுக்கல, புறந்தள்ளிட்டு. நாம 5 இடம் கொடுத்துருக்கோம். அதை நம்ம வந்து பெரும்பான்மை தேசிய இன மக்கள்ங்கிற பார்வையை நம்ம இந்த மண்ணில் விதைக்கிறோம். இதெல்லாம் வந்து அவங்களுக்கு இடையூறா இருக்கிறதுனால இதை திட்டமிட்டு பரப்பி விடப்படுது. ரெண்டாவது, அந்த ராம இளங்கோவன் அந்த அந்த அர்ஜுன் சம்பத் அவர்கள் கட்சியில் இருக்க அவங்க வந்து ஒரு நாள் என்னை சந்திக்க நேரம் கேட்டு வந்தாங்க. வந்து வந்து அவங்க சில கோரிக்கைகளை வச்சாங்க. ஆனா நீங்க இதை வந்து நீங்க மக்கள்கிட்ட கொண்டு செல்லும் போது கொண்டு செல்லணும். அது யாரு கொடுத்தாலும் நம்ம ஏற்கிறதானே. ஏற்கனவே நீங்க பாத்தீங்க, நம்ம இஸ்லாமிய அமைப்புகள் இருக்கிற தலைவர்களும் வந்து என்ன அதே வீட்டுல சந்திச்சிருக்காங்க. அது வந்து கருத்து அரசியல் மோதல், கருத்து மறுப்பு வேற, மனித வெறுப்பு வேற. மானுட வெறுப்பை போற்றுகிறதா? அது அப்படித்தான் நபிகள் நமக்கு கற்பிச்சிருக்கிறாரு. அல்ல எந்த மார்க்கம் எந்த மதம் தான் அப்படி மனித வெறுப்பை கற்பிக்குது? அது அடிப்படையில நான் அப்படி இல்லை. இப்ப இது அம்மா தமிழிசை வந்தாலும் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் வந்தாலும் வணக்கம்மா எப்படி இருக்கீங்கன்னு தான் சொல்றோம். அப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற தலைவர்களை சந்திக்கும் போதும் நல்லா விசாரிச்சு கொள்றோம். அது அதிமுக இருக்கிறவங்களையும் சந்திக்கும் போதும் நல்லா விசாரிச்சுக்கிறோம். கருத்தியலா கட்சி கொள்கை ரீதியா நம்ம மோதுறோம், அதுல எதிர்க்கிறோம், அது வேற. அப்படித்தானே நீங்க பார்க்கணும். இப்ப காங்கிரஸ்ல காங்கிரஸை நம்ம எதிர்த்துக்கிறோம். காங்கிரஸ்ல இருக்கிற எத்தனையோ பேர், இப்ப எங்க மாமா திருச்சி வேலுச்சாமி எல்லாம் நாங்க சந்திச்சு பேசிக்கிறோம். மாமா திருநாவுக்கரசு அவர்களை நாங்க சந்திக்கும் போது பொது வெளியில திருமண விழாக்கள்ல சந்திச்சுக்கிறோம். அதனால இதை வந்து அப்படிதான் கரு நாகராஜன் அவர்களுடைய மகன் திருமணம், அந்த தம்பி வந்து என் மேல ரொம்ப அன்பு கொண்டவர். அவர் நம்ம ஊருக்காரு, காரைக்குடிக்காரு. அவர் திருமணத்துக்கு வரும்போது எல்லாரும் போனது மாதிரி நானும் போறேன். அந்த திருமண நிகழ்வுல எல்லாம் சந்திச்சு பேசிக்கிறோம். அங்க என்ன அரசியலா பேசிக்கிட்டோம், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. எப்படி இருக்கிறீங்க, என்ன நடக்குது, என்ன ஒரு பேசி அந்த படங்கள் வரும்போது ஏதோ நாம் அது கூட்டணி பேசணும். கூட்டணி வச்சவனெல்லாம் ஒண்ணும் விமர்சிக்கப்படல. இதெல்லாம் பரப்புறது யாரு? பரப்புற கட்சிகள் அந்த கட்சியோட கூட்டணி வச்சு ஆட்சி அனுபவிச்சதா இல்லையா? பாரதிய ஜனதாவே முதன் முதலா தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்த கட்சி எது? அவரோட கூட்டணி வச்ச கட்சி எது? எந்த காலத்திலையும் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று சொல்லி தனிச்சு நின்று போராடி கொண்டிருக்கிற கட்சி எது? நம்ம தான். அப்ப இது இந்த விமர்சனம் வந்து வேண்டுமென்றே வைக்கப்படுவது. இதுக்கு போய் நம்ம பெரிய அளவுக்கு பொருட்படுத்தி கொண்டிருக்க வேண்டியது இல்லை. அப்படியே நம்மளை வந்து ஒரு எதிரியா காட்டி வீழ்த்தினா கூட வீழ்த்தட்டாத பத்தி பிரச்சனை இல்லை. ஆனா யாரை நம்பி அவங்க நிக்க போறாங்க? யாரை நம்பி நிக்க போறாங்க? திமுகவை நம்பியா? அப்ப ஏற்கனவே கூட்டணி வச்சு 5 ஆண்டுகள் பதவி அனுபவிச்ச போது அப்ப அதை எப்படி பாக்குறாங்க?
அப்ப மோடி அவங்க வீட்டுக்கே வந்தாரு கலைஞர் அவர்களை பார்க்க, ஐயா கருணாநிதி அவர்களை பார்க்க. அப்ப அவங்க எல்லாம் சிரிச்சு அப்படி கும்பிட்டு வரவேற்ற காட்சியெல்லாம் வருது. அதையெல்லாம் எப்படி எடுத்துக்கிறது? என்னவா எடுத்துக்கிறது? இதுக்காக ஒரு மனிதனை பார்க்கவே கூடாது, சந்திக்கவே கூடாது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய அருவருக்கத்தக்க ஒன்று. அது வேற. அரசியல் நிலைப்பாடுகளை மாறி மாறி வைத்துக் கொள்கிறவர்கள் நம்மளை விமர்சிக்க கூடாது. இதை நீங்க பொருள்படுத்தாதீங்க. இதுதான் அதுல இருக்கிறது. இதுக்கு மேல நீ போய் இதுல குழப்பிக்கிறாம நீங்க வேலையை செய்யுங்க. நம்ம வந்து இன்னைக்கு வந்து யாரால அதிகம், சரி பாரதிய ஜனதா கட்சிக்காரர்களால தாக்கப்பட்டது யாரு? திமுக காரங்களா, இல்ல திராவிட கட்சிக்காரங்களா, இல்ல வேற கட்சியா? நாம் தமிழர் கட்சியை தான் எதிரியா நினைச்சு தாக்குறதும் அடக்குமுறை ஒடுக்குமுறை செய்வதும் நீங்க பாக்குறீங்க. இப்ப அதுல வந்து என்னமோ பிஜேபி ஆதரவாளர் போலவும், பிஜேபி ஆதரவுனா பிஜேபியோட கூட்டணிக்கு போயிருப்பல்ல, கூட்டணிக்கு போன கட்சிகளை விமர்சிக்கல. நீங்க பிடிவாதமா தனிச்சு நின்று போராடிக்கிட்டு இருக்கிறவனை வந்து அவன் வந்து அப்படி ஆளு இப்படி ஆளுன்னா இது மனநோயை தவிர வேற என்ன தம்பி? நீங்க வேலையை பாருங்க. அதனால நான் வீழ்த்தப்படுவேன்னா அதை பெருமையா தான் நான் கருதுவேன். கடந்த காலங்கள்ல பண மதிப்பிழப்பு அல்லது இந்த சரக்கு மற்றும் சேவை வரி, இந்த பொது விழுக்காடு 10 விழுக்காடு உயர் சாதியினருக்கு இடஒதுக்கீடு, ஆசிஃபாவுடைய படுகொலை, வன்புணர்வு படுகொலை, இந்த முத்தலாக்கு எதிரான கருத்து பரப்புரை, அந்த முத்தலாக்கு தடை சட்டத்துக்கு எதிரான கருத்து பரப்புரை, இதெல்லாம் எவ்வளவு களத்துல நின்று நாங்க போராடி இருக்கோம். அப்புறம் நீங்க இதையெல்லாம் கவனத்தில் எடுக்காம வந்து ஒரு அற்ப புகைப்படத்தை வச்சு கதை கட்டுவது அப்படிங்கிறது ரொம்ப வேடிக்கை. இது அந்த திமுகவுக்குள்ள திராவிடர் கழகங்களுக்குள்ள இருக்கிற இஸ்லாமியர்களால பரப்பி விடப்படுவது. அது நம்ம எதிர்கொண்டுதான் தீரணும், அதை யோசிக்காதீங்க. அப்புறம் அந்த நரேந்திர மோடி அவர்களை இவர் பாராட்டிட்டாருன்னு ஒரு இது இருக்குது. அது அப்படி இல்லை. அது இனப்படுகொலை நடந்து கொண்டிருக்கிற போது ஐயா சிதம்பரம் அவர்கள் வந்து இங்க பேசும்போது திமுக காங்கிரஸ் இது வந்து ஒற்றுமையா இருக்கணும், மத்திய அரசோடு மாநில அரசுகள் இணக்கமா போனாதான் நிறைய இதுகளை பெற முடியுங்கிறார் பேசுறாரு அப்படி. அதனால இந்த கூட்டணியை நீங்க வெல்ல வைக்கணும். அப்ப நம்ம சொல்லும் போது அப்ப மோடி மத்திய அரசோட இணக்கமா இருந்தா ஆட்சி நடத்துறாரா, அவரால் ஆட்சி நடத்த முடியலையா அப்படின்னு சொன்னோம். அப்ப கூட அண்ணன் ஜவஹர்லால் அவர்கள் தம்பி நம்ம ஆளுகள்லாம் கொஞ்சம் வருத்தப்பட்டாங்க, தம்பி ஏன் இப்படி பேசியிருக்குது, அதை நிதிஷ்குமாரை கூட சொல்லியிருக்கலாமே அப்படின்னு. அது ஒரு பேச்சில் அப்படி சொன்னதுன்னா அதுக்காக அது ஒரு நிதிஷ்குமாரை கூட சொல்லியிருக்கலாம். சரி, இனி வருங்காலங்கள்ல நான் அப்படி பேசுறேன்னு தான் சொன்னேன். அதுக்காகவே அவரை ஆதரிச்சு பேசிட்டதா இவங்க பேசுறது ரொம்ப வேடிக்கையானது. இன்னைக்கு கூட தான் சொல்றேன், மத்திய அரசோட இணக்கம் இல்லாத மம்தா பானர்ஜியால் ஆட்சி நடத்த முடியலையா? ஆனா இங்க இன்னும் ஒரு அரசியல் எடுத்து வைக்கப்படுது. மத்திய அரசோட இப்ப கூட அதிமுக அரசு தானே சொல்லுது, மத்திய அரசோட தயந்து அதோட அனுசரிச்சு போனாதான் நிறைய சலுகைகளை பெற முடியும், உரிமைகளை பெற முடியும். இருக்கிற உரிமைகளை எல்லாம் இவங்க இழந்துட்டு வந்ததை தவிர எந்த உரிமையை போராடி பெற்று தற்காத்து வச்சிருக்கிறாங்க?
கல்வி இருக்கா மாநில உரிமையில? இல்ல வரி இருக்கா? எல்லா வரியும் மொத்தமா கொடுத்தாச்சு. என்ன இருக்கு? என்ன உரிமை இருக்கு? அப்ப இது வந்து ஒரு வெட்டித்தனமான ஏமாற்று பேச்சுங்கிறதுனால நம்ம இதை சொல்றோம். இப்ப சந்திரபாபு நாயுடு பாரதிய ஜனதா அரசை ஏற்றுக்கிட்டு தான் ஆட்சி நடத்திக்கிட்டு இருந்தாரு, இருக்கிறாரு. இப்ப கேரளா காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் ஆட்சி, அதை எதிர்த்துட்டு தான் ஆட்சி நடத்துது. இதை ஒரு காரணமா சொல்றது, மத்திய அரசுக்கு தயந்து போனா தான், அதோட அனுசரிச்சு போனா தான் நம்ம சில இதை பெற முடியுங்கிறது ஒரு அடிமை ஆட்சி முறை இல்லையா? மத்திய அரசின் நிலைப்பாடு சர்வாதிகார ஆட்சி முறை இல்லையா? அப்ப அது எனக்கு இணக்கமா இல்லாதவனுக்கு எதுவும் தரமாட்டேன்னு சொல்றது ஒரு கொடிய சர்வாதிகாரம் இல்லையா? அதை ஏற்கிறோமா? அப்ப அந்த அடிப்படையில் அந்த கருத்து பதிவு செய்யப்பட்டதை ஒழிய உடனே அதை வந்து மோடி ஆதரிச்சு பேசிட்டார். ஏன்னா அவருக்கு போய் தெரு தெருவா வாக்கு காட்டுனா இல்ல, என்ன புரியல இது எப்படி? அது ஒண்ணும் இல்லை மைதீன், இதுக்கு மேலையும் நம்மளை சந்தேகிக்கிறவங்களுக்கு வந்து அது மனநோய், நம்ம மேல இருக்கிற அருவருப்பு. அவங்க ஒரு கட்சியில இருந்துகிட்டு நம்மளை விமர்சிக்கிறாங்க, அதை நீங்க ரொம்ப பொருள்படுத்த வேண்டியதில்லை. பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் நல்ல அரசியல் புரிதலோடு நம்மோடு திரண்டு ஓடி வந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த இதெல்லாம் ஈடுபடாது. ரெண்டு போட்டோவை போட்டு ரெண்டு படத்தை போட்டுட்டு கதையை சொல்லிக்கிட்டு இருக்க முடியாதுல்ல. படம்.